வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆராதனா என்ற ஒரு இந்தி படம் வெளியானது. அது மிகவும் வெற்றிகரமான ஒரு படம். ராஜேஷ் கண்ணா, ஷர்மிளா டாகூர் நடித்த படம். அதோட பாடல்களும் ரொம்ப ஹிட்டு. எஸ்டி பர்மனுடைய இசையமைப்பு, எல்லா பாடலும் ரொம்ப ஹிட்டு, பட்டி தொட்டிக்கெல்லாம் பரவி இருந்தது. தமிழ்நாட்டிலும் இந்த பாடல்கள்லாம் கேட்கப்பட்டன. இதுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அதில் தமிழில் அந்த படம் எடுக்கப்பட்டு வெளியானது. படத்தின் பெயர் சிவகாமியின் செல்வன். படத்தில் நடித்தவங்க Sivaji கணேசனும் வாணிஸ்ரீயும். இசை வந்து மெல்லிசை மன்னர். எப்பவுமே மெல்லிசை மன்னர் வந்து மொழிமாற்று படங்களை பண்ணும்பொழுது அவர் வந்து தன்னுடைய பாணியில் மிகச்சிறப்பாக இசையமைப்பார். அதனால் அந்த ஒரிஜினல் படத்தில் பாடல்கள் எப்படி இருந்தாலும் அதனுடைய அதே ஃபீல் எடுத்துப்பார். அந்த ஃபீல் எடுத்துக்கிட்டு இவர் வந்து தன்னுடைய பாணியில் தன்னுடைய அவருடைய திறமை, அவருடைய கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி தான் பண்ணுவார். இந்த படத்தை அப்படி தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரொம்ப இப்போ பெரிய ஹிட் பாடல்கள்லாம் ஹிட்டான படமாச்சே, தமிழில் பண்ணும்பொழுது அந்தளவுக்கு ஹிட் ஆகணுமே அப்படிங்கிற ஒரு கவலையெல்லாம் அவருக்கு இல்லை. அவர் வந்து he always gives his best. அவரால் எவ்வளோ அவருடைய திறமைக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அப்படி கொடுப்பாரு. அது நிச்சயமாக அது அதனுடைய பலன் அதில் வரும். அது படி தான் பாடல்கள் அமைஞ்சிருக்கின்றன. நீங்கள் எல்லா பாடலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரிஜினலுக்கு வந்து இதையும் பார்த்தீங்கன்னா இது அதுக்கு எந்த விதத்திலும் குறைவான எந்த குறை குறை குறைச்சலாக இருக்காது. பாடல்களை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து கம்பேர் பண்ணிலாம் வந்து குவாலிட்டேட்டிவ் திங்ஸ். அதனால் அது நல்லா இருக்கா, இது அதோட நல்லா இருக்கா அப்படின்லாம் கம்பேர் பண்ண நீங்கள் பொதுவாக ஒரு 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 நடு ஒரு இசை ரசிகராக ஒரு நடுநிலைமையோடு பார்த்தாக்க நிச்சயமாக அந்த பாடல்கள் எவ்வளோ அருமையாக இருந்ததோ அதே மாதிரி இதுவும் அருமையாக இருந்ததுன்னு சொல்லலாம். அது குறிப்பாக சில பாடல்கள் வந்து இந்த சந்தாக தோன்னு ஒரு பாட்டு இருக்குது. அது தமிழில் வந்து என் ராஜாவே என் ரோஜா முகம், அதை விட இது இன்னும் இன்னும் ரொம்ப இனிமையாக இருக்குது, என்னுடைய கருத்து. அதே மாதிரி தான் அந்த ஆர்டி பர்மன் வந்து பாடக்கூடிய ஒரு பாடல். அதை வந்து தமிழில் எம்எஸ்வி பாடியிருக்கார். ஹிந்தியில் இசையமைப்பாளர் பாடல், தமிழ் இசையமைப்பாளர் பாடல், பின்னணியில் வரக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் வந்து காட்சியில் வந்து இந்த கதாநாயகி வாணிஸ்ரீ வந்து அவங்க கணவனை இழந்த பிறகு ஒரு விதவியாக அவங்க அப்பாவோட வண்டியில் போகிறாங்க, ஊருக்கு போகிறாங்க, மர குதிரை வண்டியில் போகிறாங்க. அப்புறம் வழியில் கோயிலுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க குழந்தை பிறக்கிறாரு. அது ஒரு பல சம்பவங்கள் இந்த பாடலில் வருது. அதனால் கிட்டத்தட்ட இந்த பாட்டை நாலு சரணம் இருக்குது. முதல் சரணத்தில் அவங்க குதிரை வண்டியில் போவாங்க அப்பாவோட. ரெண்டாவது சரணத்தில் வந்து அவங்க கோயிலுக்கு போய் வேண்டிப்பாங்க. மூணாவது சரணத்தில் அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிடுவார். நாலாவது சரணத்தில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுதான் அந்த சிவகாமி பெற்றெடுத்த செல்வன் அல்லவோ அப்படின்னு வரும். அதனால் அந்த ஒரு பாடலே வந்து ஒரு கதை கதையோட ஓட்டத்தை காட்டுகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல அவர் இசை அமைச்சிருக்கார். இந்த இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்வியூலாம் ஒவ்வொரு நாலு சரணம் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும். அது அந்த அந்த காட்சிக்கு என்ன பின்னணியோ அது மாதிரி இருக்கும். அதில் ஒரு அவருடைய குரல், அவர் இசையே வந்து ஒரு அற்புதம். அது அவரே பாடினாருன்னா அதை பற்றி என்ன சொல்கிறது. சமீபத்தில் நீங்கள் அருண் பிரகாஷ்னு ஒரு மிருதங்கம் வித்வான் இருக்கார். அவர் மெல்லிசை மன்னரை பற்றி ஒரு ஒரு அவருடைய இசையை பற்றி ஒரு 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 சொற்பொழிவு ஆற்றினார். அவருடைய வீடியோவில் நான் பார்த்தேன். அதில் அவர் சொல்கிறாரு, என்னை பொறுத்தவரைக்கும் தமிழை வந்து பெஸ்ட்டு ப்ளே ப்ளேபேக் சிங்கர் யாருன்னு கேட்டால் எம்எஸ்வின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னா. அவருடைய மாதிரி பாவம் யாருக்கும் வராது. அவர் ஒரு பாட்டை பாடி காமிச்சாருனாக்கா அந்த மற்ற பாடல்கள் வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் தான் பாட முடியும், அதுக்கு மேலே கொண்டு வர முடியாது. அவருடைய குரல், அவருடைய பாவம் வந்து ரொம்ப ரொம்ப அலாதியானது அப்படின்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி இன்னும் அவருடைய குரல் இள இது இளமையாக கூட இருக்கும். அந்த பாட்டில் எழுபத்தி நாலு வந்தபோது அவருக்கு அவ்வளோ வயசாகலை, அவர் நடு வயசில் நடுத்தது அது ஒரு மிடில் ஏஜில் தான் இருந்தார். ஸோ பாடல் அவர் குரல் இனிமையாக இருக்கும். அந்த பாவம் இருக்கேப்பா, எப்படி அந்த உணர்ச்சியெல்லாம் அவர் கொண்டு வரா நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி உருகி போயிடுவாங்க. அப்படி பாடியிருக்கார் அந்த பாட்டை. இதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த இந்த குதிரை வண்டியில் போகிறதுனால பார்த்தீங்கன்னா தாளத்தில் வந்து கொஞ்சம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த குதிரை வண்டி குழம்பு சத்தமும் அந்த தாளத்தில் கலந்து வர மாதிரி பண்ணியிருக்காரு. அது ஒன்று. இப்போ ரெண்டாவது இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்டர்வியூ முடிகிற டய டயத்தில் டன் டன்னு கோவில் மணி கேட்கும். ஏன் அப்படி அதில் மட்டும்தான் ஏன் கேட்குன்னு பார்த்தாக்கா அதுக்கப்புறம் ஒரு வரி வருது, அடையாத க கதவிற்கும் சன் சன்னி சனி ஆலயத்திலேன்னு வருது. அடையாத கதவிற்கும் ஆலயத்திலே அப்படின்னா அதான் கோயிலுக்கு போகிறாங்க அந்த காட்சி. அதனால் அதுக்கு இந்த கோயிலுக்கு போகிறாங்கனால அதுக்கு முன்னால் அந்த வர இன்டர்வியூவில் வந்து அந்த கோவிலோட மணி ஓசை ஒதுக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஆலயமணியில் பார்த்தீங்கன்னா சட்டி சுட்டதா பாட்டு இந்த மாதிரி ஒன்று வரும், ஆலயமணியின் ஓசை கூடி விட்டதான்னு ஒரு ஒரு டின் டின்னு பின்னால் கேட்கும். அதே மாதிரி ஏன்னா அவர் வந்து ஒரு லிரிக்ஸை வந்து முழுக்க படிக்கிறாரு, முதல்லேருந்து கடைசி வரையும் படித்து ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த லிரிக்ஸில் உள்ள கவிதைகள் உள்ள சொற்களுக்கு என்ன பொருள், அதுக்கு அந்த பொருளுக்கு வந்து எப்படி நம்ம இசையோட கொடுத்தா யோசிச்சு யோசிச்சு பண்ணுறாரு. அதான் அவர் நான் திங்கிங் கம்போசர்னு சொல்லுவேன். ஸோ அது ஒன்று பண்ணியிருக்காரு. அப்புறம் நாலு இன்டர்வியூ வித்தியாசமானது. பல்லவி வந்து திரும்பி வராது, ஏன்னா பாட்டு கொஞ்சம் நீளமான பாட்டுங்கிறனால பல்லவியை வந்து திரும்பி வராது. அது கூட இந்த துன்பத்திலும் இன்பத்திலும் பொறுத்திலும் மகளே ஒரு வரி தான் வரும். அப்புறம் கடைசியில் தான் பல்லவி திரும்பி வரும். ஸோ அவர் ஃப்ளூட்டு, ஷனாய் மாதிரி பல க க வாத்தியங்களை பயன்படுத்தியிருக்கார். தாளங்கள் நிறைய அதில் வித்தியாசம் வரும். தபலாலலாம் நிறைய வேறுபாடெல்லாம் கொடுத்துருக்காரு. மிக மிக அற்புதமான ஒரு பாடல், மனதை உருக்கக்கூடிய ஒரு பாடல். எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல்களில் ஒன்று. அந்த பாடல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.